சம்பிரதாய மீன்பிடி தொழிலை முன்னெடுப்பதில் தடை எதுவும் இல்லை, மீன் வளங்களை பாதுகாத்து வாழ்வாதாரம் வழங்குவதே நோக்கம் என்பதாக அதற்கு தினகரன் பத்திரிகை தலைப்பு வழங்கி பிரசுரித்திருக்கிறது. சம்பிரதாய மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதில் எவ்வித சிக்கலும் கிடையாது, அதற்கு மாறான முறைமையை மேற்கொள்வதிலேயே பிரச்சினை காணப்படுவதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்ற கரைவலை மீனவர்கள் ஏனைய மீனவர்களையும் கவனத்தில் கொள்வது அவசியம் என்றும், எவ்வாறாயினும் மீன் வளங்களை பாதுகாத்து இந்த தொழிலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருக்கின்றார். டிராக்டர் மற்றும் விஞ்ச் இயந்திரங்களை உபயோகிப்பது தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற வழக்கு விசாரணைகள் குறித்தும் அவரால் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தப்பட்டிருந்ததையும் நாங்கள் காணலாம். எனவே பல்வேறு முக்கியமான விடயங்கள் அவரால் சொல்லப்பட்டிருந்தது. எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி இது இடம்பெற இருப்பதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் சம்பிரதாயபூர்வமான பின்புலத்தை அடிப்படையாக வைத்து இந்த தீர்ப்பு வழங்கப்படும் எனவும் எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருந்தார். தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் பொழுது இந்த விடயத்தினை அவர் தெரிவித்திருக்கின்றார். மீனவர்கள் விஞ்ச் இயந்திரங்களை டிராக்டர்களில் பொருத்தி மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைக்கு தீர்வு என்ன என ஊடகவியலாளர் ஒருவர் இதன் போது கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த வகையில் கரைவலை மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள் ஏழாவது நாளாகவும் சத்தியாகிரக போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பில் அரசாங்கம் எவ்வாறான தீர்வை வழங்கும் என்றும் அந்த கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இந்த கேள்விகளுக்கு அமைச்சர் பின்வருமாறு பதிலளித்திருந்தார். மீன்பிடி தொழில்துறையில் மீன்பிடிப்பதற்கான பல்வேறு முறைகள் காணப்படுகின்றன. அவற்றில் சில சம்பிரதாய முறைகள், மேலும் சில தொழில்நுட்பங்களை உபயோகித்து மேற்கொள்ளப்படும் முறைகள் என்பவை பிரதானமானவையாகும். எனினும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று, சம்பிரதாய முறைமையாக இருக்கட்டும் அல்லது தொழில்நுட்ப ரீதியிலான முறைமையாக இருக்கட்டும், இறுதியில் எமது நாட்டு மக்களுக்கு மீன்களை பெற்றுக் கொடுப்பது அவசியம். அத்துடன் கடலில் மீன் வளங்களை பாதுகாப்பது முக்கியமாகிறது. அந்த வகையில் மீன்கள் உற்பத்தியாகும் இடங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் அழிவுக்குட்படுத்துகின்ற மீன்பிடி தொழில்முறையை முன்னெடுக்க முடியாது என்ற விடயத்தினையே அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்ததையும் பிரதானமாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதனோடு இணைந்ததாக இந்த கரைவலை மீன்பிடி தொடர்பில் கூறுகின்ற பொழுது மீன்பிடி படகுகளின் உதவியோடு ஒரு முறை பின்பற்றப்படுகிறது. அதன் மூலம் இலங்கையில் எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு மீன்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. புத்தளம் மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தைந்து மீன்பாடு, யாழ்ப்பாணத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு பாடு, மட்டக்களப்பில் நூற்றி ஒன்பது பாடு, மன்னாரில் நூற்றி பதினைந்து பாடு, நீர்கொழும்பில் பதினைந்து பாடு, களுத்துறையில் இருபத்தி நான்கு பாடு, காலியில் முப்பது மீன்பாடு என எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு கரைவலை மீன்பாடுகள் பதிவாகி இருக்கின்றன. இவற்றில் எழுநூற்றி ஐம்பது மீன்பாடுகள் தற்போது நடைமுறையில் இருக்கின்றன என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது பிரதானமாக விளக்கப்படுத்தியிருந்ததையும் நாங்கள் நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அது பரம்பரையாக முன்னெடுத்து வரும் தொழிலாகும், அது தொடர்ச்சியாக பரம்பரை பரம்பரையாக முன்னெடுக்கப்படும் ஒன்று என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த சம்பிரதாய மீன்பிடி முறைமையில் உள்ள முக்கிய விடயம் மீன் வளங்களை பாதுகாத்து தொழில் செய்வதாகும். அதற்காக அவர்கள் பல்வேறு நடைமுறைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதன் உரிமையை அவர்கள் எப்போதும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் கரைவலை மீன்பிடி தொழிலுடைய அடிப்படை. இந்த கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இயந்திரங்களை பொருத்தி மீன்பிடி தொழிலை முன்னெடுப்பதற்கு தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டிருந்தது என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது ஞாபகப்படுத்தியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போது பதவியிலிருந்த கடற்றொழில் அமைச்சர் மற்றும் கடற்றொழில் பிரதி அமைச்சர் என இருவரும் அதற்கான அனுமதியினை வழங்கியிருந்தார்கள் என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது பிரதானமாக சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த வகையில் அமைச்சர் எழுபத்தி ரெண்டு பேருக்கு அனுமதி வழங்கியிருக்கிற நிலையில் பிரதி அமைச்சர் அதனை நூற்று எண்பத்தி மூன்றாக அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைத்திருக்கிறார். எவ்வாறெனினும் இது அரசியல் ரீதியான தீர்மானம் அல்ல. மீன் வளங்களை பாதுகாப்பதென்றால் விஞ்ஞான ரீதியான பிரவேசம் அவசியம். மீன்பிடி தொழிலின் பொழுது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள், விற்பனை மற்றும் விநியோகம் தொடர்பில் மேற்பார்வை செய்வதற்கு கடற்றொழில் அமைச்சுடன் சம்பந்தப்பட்ட நாரா என்ற நிறுவனம் இருக்கிறது என்ற விடயத்தினையும் அமைச்சர் இதன் பொழுது தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தார். அதுபோலவே அந்த நிறுவனமே அவை தொடர்பில் விஞ்ஞான ரீதியாக மேற்கொள்ளும் என்ற விடயமும் அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயங்கள் குறித்தும் அவர் பிரதானமாக தெரிவித்திருந்தார்.